அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மேச ராசி பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். இந்த குரு பெயர்ச்சி மேச ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே குரு பகவான் அமர்கிறார். முதல் தர தன யோகம் பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு உண்டு. கட்டு கட்டு கட்டா பணம் என்ன போகிறீங்க. அடுத்த ஓராண்டு காலம் பரணி நட்சத்திரக்காரர்கள் சிறப்பான காலகட்டம் என்றே சொல்லலாம். யோகசாலிகள் அதிர்ஷ்டசாலிகள் நினைச்சதெல்லாம் நடக்க போகிறது. ஒரு பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகு மேச ராசி பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு குடும்ப செல்வாக்கு உண்டு. பணப்பிரச்சனை தீரும். குடும்பம் சுபிட்சம் அடையும். இந்த வருடம் குழப்பம் இல்லாமல் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் ஒரே நாளில் குருபகவான் வந்து பெயர்ச்சி ஆகிறார். குரோதி வருடம் குரு பெயர்ச்சியில் குழப்பமில்லை. குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை, ஆங்கில வருடப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி குருபகவான் மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கிருத்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதத்திலும், ரோகிணி நட்சத்திரம் நான்கு பாதத்திலும், மிருகசீரிச நட்சத்திரம் இரண்டு பாதத்திலும் அடுத்த ஓராண்டு காலம் குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் வரை ஓராண்டு காலம் பனிரெண்டு மாதங்கள் பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சியால் எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி. பரணி பூரம் பூராடம் சுக்கிர பகவான் நட்சத்திரங்கள். அரியாத்தனமாக தெரியாமல் செஞ்சிட்டேன், சுய முடிவில் குழப்பம் அடையக்கூடியவர்கள். படிக்கும் வயதில் காதல், படிக்கும் வயதில் காதல் வரும், கல்வி கெடும், வாழ்க்கையை கெடுத்து விடும். படிக்கும் வயதில் சில பேருக்கு காதல் இல்லாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. படிக்கிறது ஒன்று, பார்க்குற வேலை ஒன்றா இருக்கும். மாம மச்சான்களிடம் கவனமாக இருக்கணும். மாம மச்சான்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். பருவ வயதில் பக்குவமாக இருக்கணும். ஆசையில் காதலில் ஏமாந்து விடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இரண்டு நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் ஆழ்ந்து சிந்திக்கணும், நன்றாக யோசிக்கணும். உங்கள் வாழ்க்கையில் கெட்ட பெயர் வராமல் பார்த்துக்கணும். இரண்டு நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் ஆழ்ந்து சிந்திக்கணும், நன்றாக யோசிக்கணும். உங்கள் வாழ்க்கையில் கெட்ட பெயர் வராமல் நீங்கள் பார்த்துக்கணும். ஒன்றாம் பாதம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் தந்தை ஆலோசனை புத்திமதி பெற வேண்டும். தந்தை ஆலோசனை புத்திமதி பெற வேண்டும். தந்தையை விட குரு வந்து உங்களுக்கு வேறு யாரும் கிடையாது. பரணி பூரம் பூராட நட்சத்திரம் ஒன்று மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் தந்தை ஆலோசனை பெற்று செயல்பட வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் தடங்கள், தாமதம், பிரச்சனை, சுப மங்கள காரியங்கள் தாமதப்பட்டு கொண்டிருப்பவர்கள் சித்தர்கள் ஜீவ சமாதி வழிபாடு செய்யுங்கள். சிவன் கோயிலில் உள்ள நவகிரக குரு பகவானுக்கு கொண்ட கடலை மாலை சாற்றி வியாழக்கிழமை காலை குரு ஓரையில் குரு பகவானை வணங்குங்கள். உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் அகலும். மேச ராசியில் சுக்கிர பகவானுடைய முதல் நட்சத்திரமாக இரண்டாவது நட்சத்திரமாக நான்கு பாதங்களும் பரணி நட்சத்திரம் அமர்ந்திருக்கிறது. பரணி நட்சத்திரத்திற்கு பாக்கியாதிபதி குரு பகவான் இரண்டாம் வீட்டில் அமரப்போகிறார். குரு பகவான் வந்து விரயஸ்தானத்திற்கும் அதிபதியானவர். பரணி நட்சத்திர இளைஞர்கள் உயர்கல்வி படித்து முடித்துவிட்டு வேலை தேடி கொண்டிருப்பவர்கள் ஒரு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் போய் ஜாயின் பண்ணி நல்லா கை நிறையா சம்பாதிக்க போகிறீங்க. பனிரெண்டாவது வீட்டின் அதிபதி இரண்டாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது நீங்கள் வாங்கக்கூடிய சம்பளம் பெற்றோர்களுக்கு உங்கள் அப்பா கையில் கொடுக்க வேண்டும். பெரும்பாலும் பன்னிரெண்டாவது வீட்டின் அதிபதி இரண்டாம் வீட்டிலே அமரும்போது சம்பளமோ அல்லது காதல் விவகாரமோ திருமணம் பண்ணி அஞ்சாறு வருடம் கழித்து பத்து வருடம் கழித்து குடும்ப நபர்கள் கண்டுபிடித்ததும் உண்டு. திருமணம் செய்ததையே மறைத்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. பன்னிரெண்டாவது வீட்டின் அதிபதி இரண்டாம் வீட்டில் அமரும்போது பரணி நட்சத்திர அன்பர்கள் பெற்றோர்களுக்கு தெரியாமல் குடும்ப நபர்களுக்கு தெரியாமல் எதையும் மறைக்காதீங்க. இரண்டாம் வீட்டிலே குருபகவான் அமரும்போது மறைத்தீர்கள் என்றால் மறைமுகமாகவே இல்லாமல் போயிடும். குரு பலன் வரும்போது எண்ணம் சிந்தனை மேலோங்கும். உங்களுடைய பேச்சு நல்லதாக பேசுவீங்க. நாலு பேருக்கு புரோஜனமான சொற்களை பேசுவீங்க. இரண்டாம் வீட்டில் குருபகவான் அமர்ந்து நல்ல வார்த்தைகளை பேச வைப்பார். குடும்பத்தில் வந்து லட்சுமி கடாட்சத்தை உண்டாக்குவார்.
குடும்பத்திற்கு தெரியாமல், பெற்றோர்களுக்கு தெரியாமல் எதையும் மறைக்காதீங்க. முதல் மாத சம்பளம் வாங்கினுடன் பெற்றோரிடம் அப்பாவிடம் கொடுங்க. குருபகவான் வந்து அள்ளி அள்ளி கொடுக்க போகிறார். பாக்கியாதிபதி இரண்டாம் வீட்டிலே குருபகவான் வரும்போது திருமண வயதில் உள்ளவர்கள் தடைப்பட்டு தாமதப்பட்டு முப்பத்தஞ்சு நாற்பது காலம் கடந்து கொண்டிருப்பவர்கள் இந்த வருடம் திருமணம் நடக்கும். ஏன்னா பன்னிரெண்டு வருடங்களுக்கு பிறகு இரண்டாம் வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். திருமண வயதில் உள்ள பரணி நட்சத்திர ஆண் பெண் இருபாலினருக்கும் இந்த ஆண்டு திருமணம் நடக்கும். குடும்பத்தை விட்டு உள்ளூரோ வெளியூரோ வெளிநாடோ வெளியிடத்தில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலை நிறைய பேருக்கு ஏற்படும். ஏன்னா விரையாதிபதி இரண்டாம் வீட்டில் அமர்கிறார். குடும்பத்தை விட்டு உள்ளூரோ வெளியூரோ வெளிநாடோ தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலையும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். இரண்டாம் வீட்டிலே குருபகவான் அமரும்போது பணங்காசுக்கு பஞ்சம் இல்லை. தங்க நகை ஆபரணம் எடுக்கலாம். சுபகாரியங்கள் செய்யலாம். நல்ல வீடு கட்டலாம். நல்ல வண்டி வாகனங்கள் வாங்கலாம். உங்களுடைய வசதி வாய்ப்புகள் உயரும். இரண்டாம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்து மூன்று பாரிகளால் மூன்று வீடுகளை பலப்படுத்துவார். அந்த மூன்று வீடுகள் வழி கோடி நன்மைகள் பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு கிடைக்கும். குருபகவானுடைய ஐந்தாம் பார்வை மேச ராசிக்கு ஆறாம் இடமான சத்ருஸ்தானத்தின் மேல் விழுகிறது. பகை ஒடுங்கும், நோய் அகலும். கடன் காட்சி பிரச்சனை இருந்தால் கடனை கட்டலாம். வழக்கு வில்லங்கம் கோர்ட்டு கேஸு நிலுவையில் இருந்த சட்ட சிக்கல் தீர்க்கலாம். இதுவரை வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். இதுவரை வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கல, சம்பள உயர்வே இல்லை, எல்லாம் ஒரே மந்தமாக போயிட்டுருக்குது அப்படின்னு சொல்லி கொண்டிருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் இந்த வருடம் எதிர்பார்க்கலாம். ஆறாம் வீட்டை குருபகவான் பார்வை செய்யும் பொழுது தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் சிறிய கடையாக இருந்தாலும் சரி, பெரிய வர்த்தகமாக இருந்தாலும் சரி, விவசாயமாக இருந்தாலும் சரி, விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழில்களும் இந்த வருடம் மேச ராசி பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு செல்வம் கொழிக்கும். தொழிலை வந்து விரிவுபடுத்திக்கலாம். தொழிலாளர்கள் பற்றாக்குறை இருக்காது. உங்களுடைய தொழில் வந்து விரிவடையும். போட்டி பொறாமை கெட்ட சக்திகள் இந்த ஆண்டு உங்களை அண்டாது. குரு பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை அஷ்டமத்தின் மேல் விழுகிறது. பயம், பதற்றம், எதிர்மறையான சிந்தனைகள், தோல்வி, செய்வன, மாய மந்திரம் இந்த மாதிரி கெடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் பரணி நட்சத்திர அன்பர்களை விட்டு அகலும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உங்களுடைய மனதில் நல்ல எண்ணம், நல்ல சிந்தனைகள், நல்ல பேச்சு, நல்லதை பேசுவீங்க.
எட்டாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது திடீர் அதிர்ஷ்டம், லாட்ரியில் பம்பர் பிரைஸ் அடித்து ஒரே நாளில் கோடீஸ்வரனா முதலாளியாக பெரும் பணக்காரனாக ஆகக்கூடிய வாய்ப்புண்டு. விபத்துகளால் கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டு இருந்து அந்த விபத்துகளால் வரக்கூடிய பணம், இன்சூரன்ஸு போட்டவர்கள் இன்சூரன்ஸு பணம், கொடுத்த பணம் திரும்ப வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எட்டாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது மறைமுக எதிர்ப்புகள் உங்களை விட்டு அகலும். மேசராசி பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு மறைமுகமாக தெரியாத உங்களை கெடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இந்த வருடம் அகலப் போகிறது. குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை மேசராசிக்கு பத்தாம் இடமான தொழிற்ஸ்தானத்தை பாரி செய்கிறது. தொழில் வேலை வாய்ப்புகள் மூலம் பரணி நட்சத்திர அன்பர்கள் ஜொலிக்க போகிறீங்க. உங்களுக்கு நிகர் நீங்கள் தான். இந்த ஆண்டு வந்து தொழில் வேலை மூலம் பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதனை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பத்தாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது கோயில் கட்டுமான பணி, கோயில் கும்பாபிஷேகம், தர்ம காரியங்களுக்கு உதவிகள் நிறையா செய்வீங்க. அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. காசி ராமேஸ்வரம் புனித ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளும் பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் வரை ஓராண்டு காலம் உண்டு. இரண்டாம் வீட்டிலே தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே குருபகவான் அமர்ந்து தன பண யோகத்தை கொடுக்கிறார். பணம் கட்டுக்கட்டாக பரணி நட்சத்திரக்காரர்கள் எண்ணலாம். நல்லதாக பேசுங்க, நல்லதாக சிந்திங்க. நல்லதாக பேசும்போது தான் நம்முடைய குடும்பத்திலையும் மகிழ்ச்சி நிலவும். நாலு பேர் வந்து நண்பர்கள் நமக்கு உதவியாக இருப்பாங்க. பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டம் என்றே சொல்லலாம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் சாதகமில்லாத திசாபுத்திகள் நடந்தாலும் கோச்சாரத்தில் பதினோராவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் வந்து ஆட்சி பலத்துடன் இருக்கிறார். சாதகமில்லாத திசாபுத்திகள் இருந்தாலும் கோச்சார கிரகங்கள் நூறு சதவீதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. பனிரெண்டாவது வீட்டிலே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். சுப செலவுகள், கல்யாண செலவு, வீடு கட்டக்கூடிய செலவு, இந்த மாதிரி சுப செலவுகளை ஏற்படுத்தி உங்களுடைய ஆசைகளை ஒவ்வொன்றாக பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு நிறைவேற்றி கொடுக்க போகிறார். இந்த ஆண்டு கோச்சார கிரக நிலைகள் பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு உங்கள் முன்னேற்றத்தை காட்டுகிறது, உங்கள் வெற்றி வாய்ப்புகளை காட்டுகிறது. இனிமேல் வந்து உங்களுடைய முயற்சியில், உங்களுடைய உழைப்பில் உங்களுடைய முன்னேற்றம் இருக்கிறது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள்.
நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.